சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இன்றைக்கி யாத்ராகமம் 23வது அதிகாரத்தில் 5வது வசனம், உன்னை பகைக்கிறவனுடைய கழுதை சுமையோடே விழுந்து கிடக்கிறதை கண்டாயானால் அதற்கு உதவி செய்யாதிருக்கலாமா? அவசியமாய் அவனோடே கூட அதற்கு உதவி செய்யாயாக. இதான் வசனம். நம்ம நேற்று பார்த்தோம், சத்ருவினுடைய ஆடோ மாடோ வழி தப்பி போனால் நீ திரும்ப கூட்டிகிட்டு போ அப்படின்னு பார்க்குறோம். இதில் உன்னை பகைக்கிறவனுடைய ஒரு கழுதை சுமையோடு விழுந்து கிடக்குது. இதை நம்ம யாரை குறிப்பிடலாம் அப்படின்னா கர்த்தரை அறியாதவர்கள். கர்த்தரை அறியாதவர்கள் பாரத்தோட, ஒரு கவலையோட, ஒரு நிந்தையோடு இருக்கும்போது நிச்சயம் நாம் என்ன செய்வோம், கர்த்தரை குறித்து சொல்லி அவர்களை பலப்படுத்தி நம்ம என்ன செய்வோம், அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணுவோம். ஆனால் இன்னும் சில பேர் கர்த்தர் மேலே ரொம்ப வைராக்கியமாக இருக்கேன், கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறேன் அப்படின்ட்டு அவங்கள எப்படியாவது தேவ சபைக்குள்ள அங்கத்தினராக ஞானஸ்தானம் எடுக்க வைக்க, அவங்கள எப்படியாவது இந்த கிறிஸ்தவ மார்க்கத்துக்குள்ளே கொண்டு வரணும்னு ரொம்ப பிரயாசப்படுவாங்க. உண்மையாகவே அவங்களுக்குள்ள அவங்க விடுதலை பெறணும்னு எண்ணம் இருந்தாலும் அதற்கு மேலாக எந்த எண்ணம் தலை தூக்கி இருக்கும் அப்படின்னா, ஆலயத்தில் ஒரு அங்கத்தினராக மாற்றணும், என் கணக்கில் ஒரு ஆத்துமா சேரணும் அப்படிங்கிற எண்ணம் தலை தூக்கி இருக்கும். நான் அப்படி பார்த்ததுனால தான் நான் சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் என்னுடைய அனுபவத்திலேருந்து சொல்கிறேன். அதாவது ஒருத்தங்களுக்கு உதவி செய்கிறது, ஏன் ஒருத்தங்களுக்கு ப்ரேயர் பண்ணுறதுனா கூட அவங்க கர்த்தரை ஏற்றுக்கொள்வாங்களா, அவங்களுக்காக நம்ம ஜெபிச்சு கடைசியில் அவங்க அவங்க தேவனை மகிமைப்படுத்திட்டு போயிட்டா நம்ம செஞ்ச ஜெபம்லாம் வீணாக போயிடுமே அப்படின்ட்டு உதவி செய்யாமலையோ ஜெபிக்காமலையோ இருக்கிறவங்கள கூட நான் பார்த்துருக்கேன். அப்போல்லாம் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்த ரொம்ப ஆரம்ப கட்ட நிலைமைங்கிறதுனால நமக்கு அதை எடுத்து சொல்லவோ அவங்க நினைக்கிறது தப்பு சரி அப்படிங்கிற வித்தியாசமும் கண்டுபிடிக்கவும் எனக்கு தெரிஞ்சதில்லை. இதை வாசிக்கும் போது எனக்கு அதுதான் தேவன் கற்றுக் கொடுத்தார். ஒருத்தங்களுக்கு உதவி செய்வோம், நம்ம உதவி செய்தால் அவங்க கர்த்தரை ஏற்றுப்பாங்களா, நம்ம உதவி செய்கிறது மூலமாக அவங்கள ஆலயத்துக்கு நம்ம கூட்டு போவோமா, நம்ம உதவி செய்தால் அவங்க இனி சர்ச்சுக்கு வர ஆரம்பிச்சிருவாங்களா, இப்படிங்கிற தாட்டோட ஒருத்தங்களுக்கு உதவி செய்கிறத கர்த்தர் ஒரு நாளும் நம்மளுக்கு சொல்லியே தரலை. கர்த்தர் தன்கிட்ட வந்த எல்லாருக்கும் என்ன கொடுத்தாருன்னா சுகம் கொடுத்தார். யார் வந்தாலும் அவங்களுக்கு விடுதலையை அளித்தார். அவர் ஒரு நாளும் நீ என்னை பின்பற்றுவாயா, நீ கர்த்தரை ஏற்றுக்கொள்வாயா அப்படின்னு பார்க்கவே இல்லை. புறஜாதியான ஸ்திரீகளை கூட கர்த்தர் நேசத்தோடு அவங்களுடைய பலவீனத்துல அவங்களுக்கு சுகம் கொடுத்ததை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப நம்மளுக்குள்ள ஏன் இந்த ஒரு மாற்றம் வந்து போச்சு?
நீங்கள் மிஷினரிமார்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளி வெளி தேசங்கள்லேருந்து ஆரம்ப காலத்தில் இங்கே மிஷினரி ஊழியத்துக்கு வந்தவங்கெல்லாம் அந்த மக்களுடைய அந்த ரொம்ப பாரமான பாடான நிலைமையை பார்த்து அவங்களுக்காக மனதுருகி தான் ஆலயங்கள், ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல்ஸ்ன்னு நிறைய கட்டி அவங்களுக்கு முழு இருதயத்தோட அன்பை செலுத்தினாங்க. அந்த அன்பை பார்த்து தான் அவங்க கர்த்தர்கிட்ட வந்தாங்க. ஆனால் நம்மளையே அறியாமல் நம்மளுடைய ஆழ் மனதில் இப்போ என்ன ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, அவங்கள எப்படியாவது கிறிஸ்துவுக்குள்ள நடத்திடணும், அதுதான் நம்மளுடைய மெயின் மோட்டிவே ஒழிய அவங்க நல்லா ஆகணும், அவங்க குணமாகணுங்கிறது செகண்ட் பாயிண்டாக தான் நம்மளுக்கு இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. கர்த்தர் சொல்கிறாரு, அவனுடைய கழுதை வந்து சுமையோட கீழே விழுந்து கிடக்கு, முதல்ல அந்த சுமையோட விழுந்து கிடக்கிற கழுதையை நீ தூக்கி விடு, ஹெல்ப் பண்ணு. அது உன் எதிராளியோ எதிரானவனோ உனக்கு உன்னை சாராதவனோ, உனக்கு நான் கற்றுக் கொடுத்தது உதவி செய்கிறதுக்கு தான், அதை நீ செய் அப்படின்னு. ஏன் நம்மளை வந்து அநேகர் வந்து மதம் மாத்துறாங்க அப்படின்ட்டு வெளிநாட்டிலேருந்து பணம் வருதுன்னு ஏன் இப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒரு சிலர் செய்த தவறுனால தான் உண்மையாகவே அந்த ஆத்மா நல்லா இருக்கணும்னு நினச்சி உதவி செய்கிறவங்க கூட இப்போ ரொம்ப தயங்கி தயங்கி உதவி செய்ய வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது. எங்கே நம்ம உதவி செய்து இதெல்லாம் கர்த்தர் எனக்கு வந்து கொடுத்த கிருபைன்னு சொன்னா கூட இவங்க மதம் மாத்துறதுக்காகத்தான் இப்படி பேசுகிறாங்கன்னு நினைக்கிற அளவுக்கு எல்லார் மனதிலையும் இந்த கிறிஸ்தவத்தை குறித்ததான ஒரு சிறிய தவறான புரிதல் வந்து இருதயத்தில் வந்துருச்சு. இதனுடைய அடிப்படை காரணம் என்னன்னா, நம்ம உண்மையான அன்பை செலுத்த தவறுனதுனால அந்த அன்பு அவங்களுக்கு போய் சேராம நம்மளுடைய மோட்டிவ் அவங்களுக்கு போய் சேர்ந்ததுனால அவங்க நம்மளை தவறாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்மளுக்குள்ள இருக்கிற இந்த அந்த இந்த வேரை நம்ம என்ன செய்யணும்னா பிடுங்கி வெளியே எரியணும். நம்மளுக்குள்ள இருக்க வேண்டிய ஒரே மோட்டிவ், எதிராளியோ வேற மார்க்கத்தை சார்ந்தவங்களோ பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ கர்த்தரை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்கங்கிற அளவுக்கு ரொம்ப வைராக்கியமானவங்களோ இப்போ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒருத்தங்க கஷ்டப்படும் போது அவங்களுக்கு உதவி செய்கிறதும், ஒருத்தங்க கீழே விழும்போது அவங்களுக்கு தூக்கி விடுகிறதும் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்த அடிப்படை அன்பு. எல்லாவற்றுக்கும் மேலானது அன்புன்னு கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அப்போ நாம செய்ய வேண்டியது அன்பு. முதல்ல அன்பை செலுத்தணும், அதுக்கப்புறம் தான் சுவிசேஷமே. அந்த அன்பு செலுத்தி அதுக்கப்புறம் அறிவிக்கிற சுவிசேஷம் ரெட்டத்தனையான பலனை நமக்கு கொடுக்கும். சுவிசேஷத்தை சொல்லணும், எப்படியாவது என் கணக்குக்கு இந்த ஆத்மாவை என் அக்கௌண்ட்டுக்கு கொண்டு வந்துடணும்னு நம்ம ட்ரைன் பண்ணோம்னா இந்த டார்கெட்டோட நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் நமக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். நம்மளுடைய தாட் வந்து டார்கெட் அச்சீவ் பண்ணுறதில்ல, பரலோகத்தில் இத்தனை ஆத்துமாக்களை நான் வந்து நடத்தினேங்கிறது இல்லை, இத்தனை பேர் மேலே உண்மையாக அன்பை செலுத்த தேவன் எனக்கு கிருபை கொடுத்தார். எதிராளியாக இருந்தாலும் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவங்களாக இருந்தாலும் அவங்கள முழு இருதயத்தோடு அவங்களுக்காக என் தனி அறையில் அவர்களுக்காக அழுது ஜெபிக்க, அவங்களுக்காக மன்றாட, அவங்கள நினைக்கும் போது என்னை உள்ளம் கலங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு என் இருதயம் நினைக்குது பாருங்க. இந்த இருதயத்தின் இந்த நினைப்பை தேவன் செயல்பட வைப்பார். அப்போ நம்ம செய்ய வேண்டியது அன்பு செலுத்த வேண்டியது, மனம் மாற்றம் கர்த்தர் தருவது. God bless you.